தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு அம்மன் பாடல். தன்னே நானே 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 தானே தானே நானே தானே நானே தானே நானே தானே நானே தானே தானே நானே நானே நானே. மனவரந்தல் ஆழ்பவளாம் தாயே மகிமை பல புரிபவளாம் அன்புடனே அரவணைப்பாள் தாயே அன்னை சந்தன மாரியம்மா. தன்னை நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே தானே நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே. மேற்கிருந்து வந்தவளாம் தாயே மேலான மந்திரம் கட்டவளாம் பல்லாரி தேசம் விட்டு தாயே கீநாடு வந்தவளாம். தன்னை நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே தானே நானே தானே நானே தானே தானே நானே தானே நன்னே. பிறந்த நல்ல மலையாளமா தாயே பேர் கொண்டது கீநாடுவாம் அது கர்நாடம்மா தாயே பெருமை கொண்டது கீநாடம்மா. மணவரந்த எல்லையில தாயே கோயில் கொண்ட சந்தன மாரி. தன்னை நானே தானே நானே தானே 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 நானே தானே நன்னே தானே நானே தானே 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 நானே நானே.